ஹாய் செல்லக்குட்டீஸ், நாம் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இந்த வாரத்துக்கான mahanadhi serial ஓட ப்ரோமோ வந்துருச்சு. நிறைய பேர் இனிமே விஜய் வந்து என்ன பண்ண போறாரு, வெண்ணிலா கூட சேர்ந்து வாழ போறாரா, காவேரியோட வாழ்க்கை அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். நிறைய பேர் விஜய் வந்து வெண்ணிலா மேலே பரிதாபப்பட்டு அவங்களுக்கு வாழ்க்கை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி விஜய் வந்து வெண்ணிலா மேலே இருக்க அளவு கடந்த லவ்வை வந்து இந்த ப்ரோமோல வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ தூங்கிக்கிட்டு இருக்க காவேரிக்கு வந்து சர்ப்ரைஸாக விஜய் வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டரில், நீ என் பொக்கிஷண்டி, உன்னை தாண்டி தான் எனக்கு மற்றது எல்லாமே. இப்படி ஒரு விஷயத்த எந்த ஒரு பொண்ணுமே பண்ண மாட்டா, ஆனால் நீ பண்ணியிருக்க. I love you Kaveri. நான் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், நீ நல்லா தூங்கு, love you so much Kaveri அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வைக்கிறாரு. இதை நம்ம குள்ளநேரி ராகினி வந்து பார்த்துடுறாங்க. இவ்வளோ ரணகணத்துலையும் உனக்கு லவ் கேக்குதாடா அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை வந்து கிழிச்சு போட்டுறாங்க ராகினி. ஸோ இனிமே என்ன நடக்கும் அப்படின்னா, விஜய் எழுதின லெட்டர் விஷயம் தெரியாத காவேரி வந்து விஜய்க்கு நம்ம மேலே வந்து லவ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வீட்டை விட்டு போக வந்து நினைப்பாங்க. ஸோ விஜய் என்ன நினைப்பாருன்னா, ஓ நம்ம லெட்டர் எழுதி வச்சும் இதை பார்த்துட்டு வந்து காவேரிக்கு வந்து நம்ம மேலே லவ் வரல, நம்மளை வந்து காவேரிக்கு பிடிக்கல, ஸோ இதனால் வந்து நம்ம காவேரியை வந்து தடுக்க வேணாம், காவேரி இதுக்கு மேலேயாச்சும் போயிட்டாச்சும் அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வந்து நினைப்பாரு. ஸோ ரெண்டு பேருமே உள்ளுக்குள்ளே வந்து காதலை வச்சுட்டு வந்து டெம்பரவரியாக வந்து பிரிய போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே இன்னும் ஓப்பனாக வெளிப்படையாக வந்து தங்களுடைய லவ்வை வந்து வெளிப்படுத்தலை. ஸோ விஜய் வந்து அந்த லெட்டரை வந்து காவேரி படிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பாங்க, படிச்சுட்டும் நம்மளை வந்து பிடிக்கல அப்படின்னு நினைப்பாரு. காவேரி வந்து நம்ம மேலே விஜய்க்கு லவ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு பிரிய போகிறாங்க. ஸோ இது ரெண்டுக்குமே காரணம் என்னன்னா, லவ்வை வந்து ஓப்பனாக இன்னும் வெளிப்படையாக ரெண்டு பேருமே தெரிவிச்சிக்காதது தான். ஸோ அதனால் ரெண்டு பேரும் வந்து டெம்பரவரியாக கொஞ்ச நாளைக்கு வந்து பிரிய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.